எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor. Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த வாரம் பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தோட முடிவடைஞ்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த பிரேக் அவுட் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்மளோட மார்க்கெட் புது உச்சத்துக்கு, அதாவது ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணிட்டு மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை தொடறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த ஏற்றத்திற்கான முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல புலிஸில் முடிஞ்சிருக்கு. அதனால பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உச்சத்தில் முடிவடைஞ்சிருக்கு. மீதமுள்ள எல்லா செக்டாரும் ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட்ல இருக்குது. அந்த பிரேக் அவுட் பாயிண்ட் பிரேக் ஆனிச்சுன்னா நிஃப்டியும் அதனோட புது உச்சத்தை தொற்றும், அதாவது பழைய உச்சத்தை உடைச்சி புது உச்சத்தை தொடுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. மார்க்கெட் லோ லெவலில் இருக்கும்போது இன்வெஸ்ட் பண்ண எல்லா இன்வெஸ்டரும் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. I am also happy. Market 20,000 போயிடும், இல்லை 15,000 போயிடும்னு இன்வெஸ்ட் பண்ணாமல் வெயிட் பண்ணவங்களாம் அந்த வாய்ப்பை இழந்துட்டாங்கன்னே சொல்லணும். இதுவே நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா மார்க்கெட்டோட எவ்ரி 5 to 10% கரெக்ஷனில் கட்டாயமாக உங்களோட பணத்துலேருந்து ஒரு ஒரு பகுதியை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்போ ஹாப்பியாக இருப்பீங்க. அப்படி நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா கட்டாயமாக கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம நிஃப்டி அண்டு அதர் செக்டார்ஸோட எல்லா லெவல்ஸையும் சார்ட்டில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வடிவேல் சார் ஒரு படத்தில் நான் அடித்த மணி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ சர்க்காருக்கு கேட்டுச்சு, எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த மாதிரி 21,000 மார்க்கெட் செப்டம்பர்லேருந்து நல்ல ஒரு 17% வரைக்கும் கரெக்ஷன் ஆனிச்சு. அந்த கரெக்ஷனில் இன்வெஸ்டர்லாம் ரொம்பவே கதறிட்டாங்கன்னு சொல்லணும். நம்ம கதறின கதறலெல்லாம் கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ நம்ம நிஃப்டி கேட்டுருச்சு. ஆல் டைம் ஹை பக்கத்தில் வந்துருச்சு. இன்னும் ஒரு 500 புள்ளி தான் இருக்குது. இப்போ நம்ம சார்ட்டில் செக் பண்ணிடலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா அந்த 24,400 and 25,100 இந்த பாக்ஸுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஒரு 600 பாயிண்ட்டுக்குள்ளே நம்ம அந்த பேசியிருந்தோம். இந்த 600 பாயிண்ட்டை எந்த சைடு பிரேக் ஆனாலும் ஒரு புல் மூவ் இருக்கும் அப்படின்னு பேசியிருந்தோம். பட் அது அப் சைடு நம்ம நினச்ச மாதிரியே பிரேக் ஆகிருக்கு. நல்லாவே ரைஸ் ஆகிருக்கு. மார்க்கெட் நல்ல புல்லிஸாக முடிஞ்சிருக்கு. ஸோ then ஃபர்தராக திரும்ப ஆல் டைம் ஹை போகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. இடையில எதுனா ஒரு கரெக்ஷன் வந்தாலுமே அது ஸ்லோவாக ஆல் டைம் ஹை நோக்கி போயிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணி தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இப்போ புது உச்சத்துக்கு போயிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியோட இந்த ரேலி தான் நிஃப்டியை அதை பிரேக் அவுட் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி தான் ஃபினான்ஸ் செக்டாருமே பார்த்தீங்கன்னா ஒரு புது உச்சத்தில் முடிவடைஞ்சிருக்கு. அதை நீங்கள் சார்ட்டில் காட்டுறேன் பாருங்கள். எஸ், ஃபினான்ஸ் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு புது உச்சத்தில் முடிவடைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் ஐடி இண்டெக்ஸ். இப்போ நீங்கள் ஒரு புல்ரனில் இருக்க ரேலியை என்ஜாய் பண்ணணுன்னா அது டவுனில் இருக்கும்போதே நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் அதனோட புல் ரேலி நடக்கும்போது அதை என்ஜாய் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி பார்த்தீங்கன்னா 2022லேருந்தே இந்த ஒரு சைட்வேஸில் தான் இருக்குது. பிரேக் பண்ணாலும் திரும்ப அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இந்த ரேஞ்ச் அகைன் எப்போ பிரேக் ஆகுதோ அப்போ ஒரு புல் ரன் ஐடி செக்டார்லையும் இருக்கும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். தென் ஃபார்மா இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்மாவும் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சை இன்னும் பிரேக் பண்ணல. 2025ல் ஸ்டார்டிங்லேருந்து இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுது. இதை பிரேக் பண்ணால் இதுவும் மூவ் ஆகிடும். தென் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஆனால் அந்த பிரேக் அவுட்டை தொட்டு நிற்கிறாங்க. இந்த ரேஞ்சை பிரேக் அவுட் ஆனால் இதுவும் ஒரு ரேலி நடக்கிறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அடுத்தது எஃப்எம்சிஜி. எஃப்எம்சிஜியும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபாலுக்கு அப்புறம் ஒரு அப்மூவ் நடந்திருக்கு. இருந்தாலும் அந்த ரேஞ்சை பிரேக் பண்ண முடியல. அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை பிரேக் பண்ணால் தான் அடுத்த ரேலி இருக்கும். அடுத்தது மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸ் அதனோட ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணியிருக்கு. அடுத்த மூவ் வந்து ஆல் டைம் ஹை தான். ஆல் டைம் ஹை நோக்கி போய் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக மாறும். இப்போ மிட் அண்ட் ஸ்மால் கேப் பார்த்தாலாம். மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட ஆல் டைம் ஹை பக்கத்தில் வந்துருச்சு. ஸோ இதை பிரேக் பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு கன்சால்டேஷன் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா சேம் ஆல் டைம் ஹை பக்கத்தில் இருக்குது. இந்த ஆல் டைம் ஹை பக்கத்தில் வந்தோடனே அந்த ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அதை ஒரு கன்சல்டேஷன் நடந்துட்டு பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா ஒரு புது உச்சத்துக்கு போயிடும். அடுத்து பிஎஸ்சி பேங்க் பாருங்கள். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அந்த ப்ரீவியஸ் ஹையை உடைக்க முடியாமல் ஒரு கன்சல்டேஷனில் இருக்குது. பட் அந்த ஹையை எப்போ உடைக்குதோ அப்போ இது புது உச்சத்துக்கே போகிறதுக்காக அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம எனர்ஜி இண்டெக்ஸ் பார்த்தலாம். எனர்ஜி இண்டெக்ஸ் ஒரு லாங் டைம் ரேலியோட சூப்பரான ஒரு சப்போர்ட் பொசிஷன்லேருந்து அப் ட்ரெண்ட் மூவ் ஆகுது. பட் இருந்தாலும் இந்த ரெசிஸ்டன்ஸு பிரேக் பண்ண இன்னும் முடியல. அதை பிரேக் பண்ணுச்சுன்னா இதுலேயும் ஒரு ஸ்ட்ராங்கான ரேலி இருக்கும். பேங்க் அண்ட் ஃபினான்ஸை தவிர எல்லா இண்டெக்ஸுமே அதனோட ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் எல்லா செக்டாரும் பிரேக் பண்ணும்போது நிஃப்டி அதனோட ஆல் டைமை தொட்டு புது உச்சத்துக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததான் கோல்டு அண்ட் சில்வர். இது ரெண்டுமே சமீப காலத்தில் ஒரு நல்ல ரேலி ஆயிடுச்சு. அந்த ரேலிக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த கரெக்ஷன் எல்லாமே ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். கோல்டு அண்ட் சில்வரோட அனலைஸை தனியாகவே ஒரு வீடியோ 2-3 டேஸில் போஸ்ட் பண்ணுறேன். நம்ம சேனலில் பதிவு பண்ணுற எல்லா விஷயமும் நாலேஜ் ஷேரிங் மட்டும்தான். நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். நான் AMFI register mutual fund distributor மற்றும் IRDAயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். நீங்கள் நம்ம மூலியமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். டேர்ம் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸும் பெஸ்ட் சர்வீசஸை நம்மகிட்ட இருந்து வாங்கிக்க முடியும். ஸோ நம்மக்கிட்ட இந்த சர்வீசஸ்லாம் வாங்குறதுனால லைஃப் டைம் பாலிசி ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இல்லை கிளைமிங் ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற Watsapp நம்பர் அல்லது மெயில் ஐடி மூலியமாக என்ன தொடர்பு கொள்ளலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Google form fill பண்ணுங்க, நான் உங்களை தொடர்பு கொள்வேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Telegram channel link search பண்ணி ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.